இப்போ ஒரு புதிய கான்செப்டை சொன்னாங்க, அவங்களுக்கு பேர் இஎம்ஐ பணக்காரர். எல்லாரும் இஎம்ஐ பணக்காரன், எல்லாம் வச்சிருப்பான், எல்லாமே இஎம்ஐல இருக்கும், எதுவுமே அவர்கிட்ட இருக்காது. பொண்டாட்டி பிள்ளையை தவிர பூரா இஎம்ஐ இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார சூழலை உங்களை இஎம்ஐயை நோக்கி நகர்த்துகிறது. எப்போ நீங்கள் அதிகமான இஎம்ஐக்குள்ளே போறீங்களோ, எப்பெல்லாம் நீங்கள் அதிகமான கடனுக்குள்ளே போறீங்களோ, அப்பெல்லாம் நீங்கள் பணக்காரன் என்ற இடத்திலிருந்து வெளியே வருகிறீர்கள். பணக்காரன் ஆகிறதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான சூட்சுமம் கடன். வாங்கணும், ஆனால் வாங்கக்கூடாது. இருக்கும், ஆனால் இருக்காது. இதுதான் கடனோட ஸ்பெஷாலிட்டி. கடன் வாங்காம நீங்கள் பணக்காரன் ஆக முடியாது இன்னைக்கு. ஆனால் எதுக்கு கடன் வாங்கணும்னு தெரியலைன்னா இருக்க பணமும் போயிடும். இதான் பிரச்சனை. கடன் ரொம்ப சூட்சுமமான ஒரு விஷயம். அது மனைவி மாதிரி எப்படி கையாளணும்னு கண்டே பிடிக்க முடியாது. ஓகே, அஞ்சு வருஷம் கல்யாணம் ஆகி ஒருத்தர் போயிட்டு பதினஞ்சு வருஷம் ஆள்கிட்ட கேட்பாப்புல, ஏங்க எப்படி பொண்டாட்டி ஹேண்டில் பண்ணுறது சொல்லுங்கன்னு. நானே எங்கள் அப்பாட்ட தான்டா கேட்டுக்கிட்டு இருக்கேன் பாரு. அவங்க அப்பா அந்த பேய் படத்தில் போயிட்டு அவங்க அப்பா ஃபோட்டோ முன்னால் கேட்பார், அப்பா சொல்லுங்கப்பா அம்மா எப்படி ஹேண்டில் பண்ணீங்க பாரு. இது யாருக்குமே தெரியாமல் நூறு வருஷம் நம்ம மேனேஜ் பண்ணுறோம்ல, கடன் அப்படி தான். You can you don't know how to handle. ஆனால் ஒற்றை வரியில சில புத்திசாலித்தனமான யோசனைகள் சொல்லப்படுகிறது. எந்த கடன் வழியாக உங்களால் வெல்த்தை டெவலப் பண்ண முடியுமோ அந்த கடன் சரியான கடன். எந்த கடன் செலவுக்காக வாங்கப்படுகிறதோ அந்த கடன் உங்களை காலி பண்ற கடன். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சினாரியோல உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய பெருவாரியான கடன்கள் உங்கள் செலவுகளுக்காக கொடுக்கப்படும் கடன்கள் தான். உங்களுடைய வருமானத்தை பெருக்குவதற்காக உருவாக்கப்படக்கூடிய கடன்கள் கிடையாது. எதெல்லாம் இஎம்ஐ பாருங்க, ஃபோன் இஎம்ஐ, டிவி இஎம்ஐ, வீடு இஎம்ஐ. வீடு கூட ஒரு நியாயமான கடன் என்று சொல்லலாம், ஏன்னா அது ஒரு அசட் கிரியேஷனாக அது மாறும். நீங்கள் வச்சிருக்கக்கூடிய செல்போனில் தொடங்கி அத்தனை இன்னைக்கு இஎம்ஐயில் கொடுக்குறாங்க, அது அவ்வளவுமே திரும்ப அவர்களுக்கே போகக்கூடியது, உங்களுக்கு அது வரப்போகிறதே கிடையாது. அப்போ எது டெப்ரிசியேஷன் எது அசட்னு தெரிஞ்சு வாங்குறதுக்கு பேர் தான் கடன். இப்போ நான் முதல்ல ஒன்று சொன்னது தெரியுமா, பணக்காரர் இந்த சமூக அமைப்பை பற்றி பெரிதாக கவலைப்பட மாட்டார், பணம் பண்ணுவதை பற்றி மட்டும்தான் அவர் கவலைப்படுவார்னு சொன்னால, பணம் பண்ணுவதை பற்றி மட்டுமே கவலைப்படக்கூடிய பணக்காரர் இந்த இஎம்ஐக்குள்ள போய் மாட்டிக்க மாட்டார். என்னையா இவ்வளோ பெரிய ஆளுங்கன்னா சாதாரண காரில் வராமா, காரு டெப்ரிசியேஷன் அவருக்கு தெரியும். ஆனால் அவர் பின்னால் ஒரு கட்டணம் கட்டிக்கிட்டு இருப்பார், தன்னுடைய தொழிலை விருத்தி செய்வதற்காக அடுத்த ஆஃபீஸை போட்டுக்கிட்டு இருப்பார். இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு கார் வாங்குறதுக்கு பதிலாக அந்த இருபத்தஞ்சு லட்ச ரூபாயை கொண்டு போய் கட்டடத்தில் போடுவார், கம்பெனியை பெருசு பண்ணுவார், ஊரை என்ன சொல்லுதுன்னு நினைக்க மாட்டார், டெவலப்மெண்ட்டை பார்த்துக்கிட்டே இருப்பார். இப்போ இந்த இஎம்ஐ கடன்களாக பணக்காரர்களாக நம்மை காட்டிக்கொள்ள வேண்டும் என்ற நெருக்கடிக்கு நம்ம மாறி இருக்கிற காரணத்தினால நமக்கு வந்திருக்கக்கூடிய தேவையில்லா செலவினங்கள் என்று எக்கச்சக்கமாக இருக்கு. நம்ம புத்திக்கும் அறிவுக்கும் தெரியும் இந்த பணத்தை நம்ம கடன் வாங்கி செய்யப்படாது. ஒரு செல்போனை ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்குறதுக்காக நம்ம கடன் வாங்குவது முட்டாள்தனமான விஷயம்லாம் நமக்கு தெரியும். ஆனால் நம்ம பணக்காரன்னு காட்டிக்கணும், அல்லது நம்ம பணக்காரன் ஆயிட்டோம் நம்ம நினைக்கிறாலும் நம்ம நினைக்கிறோம். ஒரு லட்ச ரூபா ஃபோனு கையில் இல்லைன்னா நம்ம பணக்காரன் நம்ப மாட்டான்னு நினைக்கிறோம். நீங்கள் பணக்காரனா இல்லையான்னு உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும், ஊருக்கு தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுடைய நடவடிக்கையில் தானாக தெரிஞ்சு நீங்கள் பணக்காரனா இல்லையா என்று. அப்போ தேவையில்லாத செலவினங்களுக்காக கடன் வாங்கக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் இருக்கிற பட்சத்தில் நிச்சயமாக உங்களால் பணத்தை சேமிக்கவே முடியாது, கொண்டு போக முடியாது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய கவர்ச்சிகரமான புதுவிதமான இஎம்ஐ கடன்கள் இருக்குல்ல, இந்த இஎம்ஐ கடன்களை நான் சொல்ற இஎம்ஐ கடன் சப்ப மேட்ரு, இதே நீங்கள் பெருசாக நினைக்கிறீங்கன்னு நினைக்கலாம், கிடையாது. அது உங்கள் மனசை தொடர்ச்சியாக செலவாளியாக மாற்றிக்கொண்டே இருக்கும், செலவாளியாக மாற்றிக்கொண்டே இருக்கும். ஒரு டெலிவிஷன் ஷோரூம், ஒரு டிவி ஷோரூமுக்கு நான் போனேன். அப்போ ஒரு கணவன் மனைவிக்கு இடையில ஒரு உரையாடல். ஐம்பது இன்ச்சு டிவி, ஸ்மார்ட் டிவி, ரிமோட்டில் ஆப்ரேட் பண்ணலாம், த்ரீ டி எல்லாம் உள்ள ஒரு டிவி, அது அறுபதனாயிரம் ரூபாய்க்கு வருகிறது. அது ஒரு லட்சம் ரூபாய் விலை உடையது. நாற்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் அது அறுபதனாயிரம் ரூபாய்க்கு தராங்க. அப்படிங்கிறப்போ அந்த பெண் சொல்கிறாங்க, இதை வாங்கலாம், நம்ம வீட்டு ஹாலில் அதை வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. இல்லை ரூமில் வைக்கலாம், இல்லைன்னா எங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்துட்டாங்க. ஏன்னா என்ன சொல்கிறாங்க, இஎம்ஐ ஜீரோ பர்சன்ட் இஎம்ஐ அப்படி ஒரு கான்செப்டே உலகத்தில் கிடையாது. அதனால சொல்கிறாங்க ஜீரோ பர்சன்ட் இஎம்ஐ அப்படிங்கிற அடிப்படையில் அந்த டிவி உங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணி எல்லாம் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு கவுண்டர்கிட்ட போன பிறகு அந்த கான்வர்சேஷனை கவனிச்சுக்கிட்டே இருக்கேன். கவுண்டர்கிட்ட போன பிறகு தான் அந்த பையன் கேட்டாப்புல, இதை நம்ம எங்கே வைக்கிறது அப்படின்னு. யோசிச்சு பார்த்தா அவங்க வீட்டில் ஹால்லையும் டிவி இருக்குது, ரூம்லையும் டிவி இருக்குது, கக்கூசை தவிர எல்லா இடத்துலையும் டிவி வச்சிருக்காங்க. ஐம்பது இன்ச்சு டிவியை கொண்டு போய் டாய்லெட்டில் வைக்கவும் முடியாது. அப்போ மைண்ட் எங்கே கொண்டு போய் நமக்கு தள்ளிருச்சு. ஒரு பொருள் தேவையா இல்லையா என்பதை விட அது குறைந்த விலையில் கிடைப்பதற்காகவே வாங்கி கொள்ளலாம் என்ற இடத்தை நோக்கி உங்கள் மனசை இந்த மார்க்கெட் நகர்த்திக்கிட்டே இருக்கு. அந்த டிவி நமக்கு தேவையா இல்லையா? ஐயோ அது நாற்பது பர்சன்ட் கம்மியாக இருக்கலாம், நம்மளை பொறுத்த வரைக்கும் நாற்பது பர்சன்ட் லாபம் நினைக்கிறோம், உண்மையில பார்த்தா அறுபது பர்சன்ட் நட்டம் இல்லையா? நமக்கு ஒரு டிவியே தேவையில்லைங்கிற போது எதற்காக அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்து அந்த டிவியை வாங்கணும்? அப்போ பணக்காரருக்கு எது தேவை எது தேவையில்லை என்று தெரியும். மார்க்கெட்டுடைய இன்ஃப்ளூயன்ஷியல் மேட்டர்ஸ்குள்ள ஒரு பணக்காரர் மாட்டவே மாட்டார். அவர் ஆ அப்படின்னு பார்க்க மாட்டார். ஒரு பத்திரிகையிலே முதல் பக்கத்திலே வரக்கூடிய மலிவு விலை சம்பந்தப்பட்ட விளம்பரங்கள் எல்லாவற்றையும் பார்த்து மயங்காத மனசு இருக்கிறவன் தான் பணக்காரனாக இருக்க முடியும். அதனால நான் முதல்ல சொன்னேன், whoever is rich at heart is the real rich people. Those people don't have money are not rich people. அப்போ அந்த மனசே முதல்ல அதற்கு தயாராக இருக்கும். அதை நான் முதல்ல சொல்லலை, தமிழ்நாட்டுடைய பெரு விற்பனர்கள் சில பேர் நான் சந்திச்சிருக்கேன். ஆரம்ப கட்டத்தில் உங்கள்கிட்ட சொந்த வீடுகளே இல்லை. அவங்க எல்லாரும் அதற்கு சொன்ன காரணம், ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு கோடி ரூபா வேணும், ஆனால் அந்த ஒரு கோடி ரூபாய் நான் பிஸ்னஸில் போட்டால் அது எந்த அளவுக்கு டெவலப் ஆகணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இருக்கிறத பத்திரமா வச்சு உடனே சொத்தாக்கி விடுவோம், காசாக்கி விடுவோம், அதை பத்திரமா சேர்த்து வச்சிருவோம் அப்படின்னு. வாரன் பஃபெட் முதல்ல ஒரு விஷயம் சொன்னார், தேவையில்லாத பொருட்களை நீங்கள் வாங்கி குவித்தால் தேவையான பொருட்களை விற்க நேரிடும். இது வாரன் பஃபெட்டுடைய ஒரு முக்கியமான தியரி. தேவையில்லாத பொருட்களை நீங்க வாங்கி குவிச்சீங்கன்னா தேவையான பொருட்களை நீங்கள் விற்க நேரிடும் அப்படிங்கிறார். இதை சொல்றவர் யாரு? பில்கேட்ஸே தன்னுடைய குரு என்று மதிக்கக்கூடிய அளவு பெயர் பெற்றிருக்கக்கூடிய அவ்வளவு பெரிய ஒரு ஸ்டாக் மார்க்கெட்ல ஷேர்ஸ்ல புகுந்து விளையாடக்கூடிய வாரன் பஃபெட்டுங்கிற ஒரு ஓல்டு மேன் சொல்றார். அதனால பணக்காரனாக இருப்பது போன்ற பாவனை உருவாக்குவதற்காக நாம் வாங்கி குவிக்கிற பொருட்கள், இதுக்கு உலகம் முழுக்க மனநிலை இருக்கு, நமக்கு மட்டும் கிடையாது. நான் ஏதோ நம்மளை ஒரு ஒரு நம்ம வந்து ரொம்ப கற்பனைவாதிகளாக இருக்கிறோம்னு சொல்ல, உலகமே அப்படிதான் இருந்திருக்குது. நம்ம பணக்காரனாரா வாங்குற மூணு சாமா இருக்குது தெரியுமா இல்லையா? மொதல் சாமா ட்ரெட்மில். நாம் வெளியே சென்று வாக்கிங் போகிற நேரத்தை நாம் நம்ம வந்து மிச்சம் பண்ண வேண்டும். வீட்டில் இருந்தபடியே ட்ரெட்மில்லில் நடந்து உடல் எடையை குறைத்து அப்படி ஷோல்டரை நிமிர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு குடும்பமே போய் ஒரு ட்ரெட்மில் வாங்குவாங்க. நாலு நாள் கழிச்சு அதில் ஜட்டி காயும். அதை எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் வீட்டுக்குள்ளே ஒரே சண்டை நடக்கும், புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும். இதை கொண்டாந்து வாங்கியாந்து இருக்க பால்கனி இடத்தை நீங்கள் அடைச்சிட்டீங்க, நான் பணக்காரன் ஆகிட்டே. நம்ம வாங்குற மொதல் பொருளுக்கு பேர் ட்ரெட்மில்.
ரெண்டாவது பொருளுக்கு பேர் மைக்ரோவேவ் ஓவன். அதில் நம்ம கிரில் செய்யலாம், இது செய்யலாம், சிக்கன் செய்யலாம், அது செய்யலாம். நம்ம பார்த்த பழைய சிவாஜி படத்தில் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் பணக்கார வீட்டில் இருக்கணும். நீளமான டைனிங் டேபிள், கடைசியில் செருப்பு, பேகு, காய்கறி மூட்டை, வெல்லம், அரிசி, இதெல்லாம் அது ஃபுல்லாக நிறச்சி குப்பை மேடு மாதிரி வச்சுருப்போம். தரையில் உட்காந்து வழக்கம் போல் சாப்பிடணும். இதுக்கு எதுக்கு சிவாஜி கணேசன் விட்டு அத்தை தண்டி டைனிங் டேபிள்னு தெரில. இந்த மைக்ரோவேவ் ஒன்று ஒன்று வச்சு மொதல் மூணு நாள் போட்டு மங்களம் பிச்சு எறிவாங்க. அப்படியே இந்த கிரில் செய்கிறது, காலையிலே செய்கிறது, சண்டேலாம் ஒன்றா உட்காந்து கிரில்லிங் போகிறதுன்னு. அப்புறம் பார்த்தோன்னா திறந்தீங்கன்னா உள்ளே உரமோர் வச்சுருப்பாங்க, பூனை சாப்பிட்றதுன்ட்டு பத்திரமா வைக்கிறது. பயலுகள்லாம் அவங்க சாமான்லாம் ஒளிச்சு வைக்கிறதுக்கான இடமா அதுக்கப்புறம் அதை பயன்படுத்துவாங்க. அது முடிஞ்சு மூணாவது ஒன்று வாங்குவாங்க, அதுக்கு பேர் கண்டுபிடிக்க பார்ப்போம், வாங்கின ஆளுகளுக்கு தானே தெரியும். ஆ, நீங்கள் ரொம்ப பழைய ஆளுங்க. ஃப்ரிட்ஜா பாஸு, ஃப்ரிட்ஜெலாம் சும்மா வச்சுருக்காங்க. இப்போ பழைய சாமான் வைக்கிறது கிடையாதுங்க. இந்த கூட்டுறதுக்கு பதிலாக ஒரு மிஷின் இருக்குமே, ஆ என்னது, வேக்யூம் கிளீனர். பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த வார்த்தையை சொன்னாலே யாருக்குமே தெரியாது. அது ஒன்று வாங்கியிருப்பாங்க. அதை வைத்து எப்படி கூட்டுவது, எப்படி ஒட்டடை அடிப்பது, ஒருத்தர் இதெல்லாம் சொல்லித் தருவார். பத்து நாள் ஒரே வேலையாக இருக்கும். வீட்டில் வர்றவங்க போகிறவங்களுக்குலாம் மூஞ்சில் அடிப்பாங்க. பத்து நாள் கழிச்சு அது ஒரு இடத்துல இருக்கும், அது எங்கே வைக்கிறதுனே தெரியாது. இதெல்லாம் நாம் பணக்காரர் ஆகிவிட்டதாக நம்மை நாம் நம்ப வைப்பதற்காக நாம் எடுக்கிற முயற்சிகள். நீங்கள் பணக்காரர் ஆகிட்டீங்களா இல்லையான்னு நீங்கள் நம்பணும்னா அது உங்கள் பேங்க் பேலன்ஸில் காட்டணும், உங்களுடைய இருப்பில் காட்டணும், உங்கள் கணக்கில் காட்டணும், கிளினிக்கலாக இருக்கணும். அது மட்டும்தான் உங்கள் பணம். இஎம்ஐ பணக்காரர்களாக இருக்கிறவர்கள் அந்த இடத்திலேயே தான் இருக்க முடியும். யார் காசை சேர்த்து அதை டபுள் ஆக்குறானோ அவன் தான் பணக்காரனாக முடியும். அசட் கிரியேஷன் வெர்சஸ் டெப்ரிசியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் அசட்டை கிரியேட் பண்ணுறாங்களோ அவங்க பணக்காரங்க. யாரெல்லாம் பொருளை வாங்கிக்கிட்டே இருக்கவங்களோ அவங்க ஏழை. நம்ம வீட்லேயும் கார் இருக்கலாம், இருபத்தஞ்சு லட்சத்துக்கு இருக்கலாம், ஐம்பது லட்சத்துக்கு இருக்கலாம், ஒரு மிகப்பெரிய வீட்டை நம்ம வச்சிருக்கலாம், அப்புறமா இன்னொரு வீடு வாங்கியிருக்கலாம், என்ன வேணாலும் நீங்கள் பண்ணியிருக்கலாம். ஆனால் இதெல்லாம் அசட் கிரியேஷனா இல்லை உங்களுடைய எக்ஸ்பெண்டிச்சரா அப்படின்னு ஒன்று இருக்குது. ஊர் அடைச்சி மிகப்பெரிய கல்யாணம் பண்ணியிருக்கலாம். எஸ், அஃப்கோர்ஸ் நீங்கள் பணக்காரர் என்பதற்கான அடையாளம். ஆனால் அது டெப்ரிசியேஷனா வருமானமா அப்படின்னு ஒன்று இருக்குது. எதை எங்கே எப்படி செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் பணக்காரனுடைய மைண்ட். அதான் நான் சொன்னேன் மறுபடி மறுபடி, எக்ஸ்பீரியன்ஸ், உங்களுடைய அனுபவம், எதை எப்போது எங்கே செய்ய வேண்டும் என்ற புரிதல், இதுதான் ஒருத்தரை பணக்காரனாக்குமே ஒழிய வெறும் உழைப்பின் வழியாக நீங்கள் மிகப்பெரிய பணக்காரராவது என்பது சாத்தியம் இல்லை. அதுக்காக உழைப்பு குறைத்து மதிப்பிடலை. உழைப்போடு சேர்ந்த சாதுரியம், புத்திசாலித்தனம். ஆனால் புத்திசாலித்தனம்னா உடனே அடுத்தவனை ஏமாத்துறேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நம்ம ஊரில் இப்போ புத்திசாலித்தனம்னாலே என்ன முடிவு பண்ணிவிட்டாங்க, அடுத்தவனை ஏமாத்துறது அப்படின்னு. ஒரு விஷயத்தை மிகச்சரியாக செய்வதற்கு தேவைப்படக்கூடிய அறிவை நீங்கள் பெற்றிருந்தால் நீங்கள் புத்திசாலி என்று அர்த்தம், அவ்வளவுதான்.